வணக்கம் மக்களே, பார்ப்போமா இன்னைக்குள்ள பூக்களை? எப்படியோ இன்னைக்கு காலையில் வந்துட்டோம். பாருங்க, மயில் மாணிக்கத்தில் நிறைய பூக்கள் வந்திருக்கு. தெச்சி கூட நிற்கிது. அப்புறம் சுகர் பூ, இந்த மஞ்சள் கலர் பூ. அப்புறம் பாருங்க, கோழி கொண்ட அழகி கரிஞ்சிட்டா. அதுக்கப்புறம் வெள்ளை சுகர் பூ. அப்புறம் என்ன பாருங்க, வாடாமல்லி. அப்புறம் இது சுகர் பூ. இது பாருங்க, ஒரு புது பூ வந்திருக்கு பார்த்தீங்களா? அடுத்து இது வந்து டிராகனில் மொட்டு வந்திருக்கு. இந்த பாருங்க, டெய்ஸியை சூப்பராக நிற்கிதுல்ல. அதுக்கப்புறம் இங்கே பால்சனில் பூவெல்லாம் குறைஞ்சி வித்து ஃபுல்லாக விதை வந்தாச்சு. அப்புறம் அந்த மஞ்சள் கலர் பூ, இது தேங்காய் பூ, அடுக்கு தேங்காய் பூ. இந்த பாருங்க, தேன் குடிக்கிறத பாருங்க, மஞ்சள் பூக்குள்ளாடி பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல பார்க்க. அப்புறம் இங்கே பாருங்க, புல்லு பூல நிறைய பூக்கள் வந்திருக்கு. அப்புறம் ரோஸ் கலர் டேபிள் ரோஸு. இந்த பாருங்க, பெருஞ்சீரக பூ, பெருஞ்சீரக பூ. அப்புறம் ரோஜால மொட்டு நிற்கி. நேற்றுக்கு என்ன பூக்கள்லாம் பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் துளசிலே நிறைய பூக்கள் நிற்கிது. அப்புறம் இதுலேயும் இது கலர் அழகாக இருக்குது பார்த்தீங்களா, பால்சம். இதுலேயும் வித்துக்கள் எல்லாம் வந்தாச்சு. அதுக்கப்புறம் இது ஒரு பூச்செடி. இதில் பூ மலர் இல்லை, இந்த மொட்டு நிற்கிது பார்த்தீங்களா. அப்புறம் தெச்சி, தெச்சியில் நிறைய பூ வந்திருக்கு. சைனீஸ் வெல்வெட்டை பாருங்க, அடிபொலியா பொக்கே மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. பாருங்க, பொக்கே மாதிரி இருக்கு. அடுத்து சோப்பு செம்பருத்தி நேத்தே விரிஞ்சிருந்தது தான், இன்னைக்கு விரியல்ல வேற. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த செம்பருத்தி இந்தா நிற்கிது, அந்தா நிற்கிது. அப்புறம் வெள்ளை டேபிள் ரோஸு. அப்புறம் இந்த பாருங்க, இந்த பூ ரோஸ் கலரில் பர்பிள் கலரில் மொட்டு தான் நிற்கிது, வெள்ளையும் இல்லை. அப்புறம் இதில் ரோஸ் மட்டும்தான் என்ன விரிஞ்சிருக்கு.
அங்கே எல்லாம் வித்தியாச வித்தியாசமான பூ எல்லாம் இருக்கு.
சங்குப்பூ. அடுத்து இந்த பாருங்க, ஒரு டேபிள் ரோஸு, ஒரு கலர் அழகா இருக்குல்ல, ரெண்டு. அப்புறம் இங்கே மயில் மாணிக்கம், டேபிள் ரோஸு, மஞ்சள் கலர் பொன்னலு பூ. இதில் ஒரு உமி உமி போல பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் இதில் முல்லையில் மொட்டு. நேற்றுக்கு நம்ம பூக்கள் பறிச்சோம், நல்ல மொட்டுகள் தான் நிற்கிது. அடுக்கு முல்லை எல்லாத்துலேயும் இன்னைக்கு மொட்டு மட்டும் தான் நிற்கிது.
ஜினியா பாருங்க, அழகா இருக்குல்ல? அடுக்கு ஜினியா, அடுக்கு ஜினியா. அப்புறம் சோப்பு சன்ஃப்ளவர் போல பூ, அதில் எல்லாம் வாடி தொலைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் ஜீனியா. அடுத்து இந்த மஞ்சள் கலர் பூ விரிய போகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.